சும்மா கடந்த சங்க ஊதி கெடுத்தான ஆன்டி பாக்கிய. ஆனா இங்க சும்மா கடந்த ஆண்டிய வம்படியா புடிச்சு கூட்டிட்டு வந்து ஊற சொல்லி கெடுத்தாரா அர்ஜுன் சம்பத். கஸ்தூரி அக்கா நிலைமைய நினைக்கிறப்ப உண்மையிலே ரொம்ப பாவமா இருக்கு. அவங்களுக்கு நடக்கிறத பாக்குறப்ப கண்ணெல்லாம் கலங்குது. கண்ணு மட்டுமா கலங்குது, நெஞ்சு கலங்குது, அப்புறம் வயிறு கலங்குது, எல்லாமே கலங்குதுப்பா. அக்கா செல்லுக்குள்ள உட்கார்ந்துருக்கப்ப பொட்டு தூக்கம் கண்ணுக்குள்ள இல்லையாப்பா. நினைச்சு பார்த்துருப்பாங்கல்ல, உள்ளுக்குள்ள உட்கார்ந்துருக்கப்ப யோசிச்சிருப்பாங்கல்ல, எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எங்க கொண்டாந்து நிப்பாட்டி இருக்க பத்தியாடா, நீ சும்மா இருந்த என்ன உசுப்பேத்தி உசுப்பேத்தி இப்படி உடம்ப ரணகலமாக்கிட்டியடா. அக்கா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர்றப்பையும் சரி, கோர்ட்லேருந்து ஜெயிலுக்கு போகிறப்பையும் சரி, ஒரு புன்னகையோட போயிருப்பாங்க. அது நோட் பண்ணீங்களா? அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, எனக்கு இதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணம், என்னைய எவனாலையும் அசைக்க முடியாது, என்னைய எவனும் பயமுறுத்த முடியாது அப்படின்ற ஒரு மேனரிசத்தை அக்கா மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் என்ன மெயின்டைன் பண்ணாலும் பார்க்குற எங்களுக்கு தான் நல்லா தெரியுது, உள்ளுக்குள்ள ஒவ்வொரு உறுப்பும் கொட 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 கொடன்னு ஆடிக்கிட்டு இருக்கு. நினச்சி பார்த்துருப்பாங்களே, பாவி பரப்பா பட்டு கிடப்பான் கல்ச்சர்ல ஓவன் வந்தானே, வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையை போட்டுக்கிட்டு கழுத்து வரையும் பட்டனை போட்டு நெத்தி நிறைய பட்டையை போட்டு நல்லவே மாதிரியே பேசுனாயா. நான் அவன் பேசுனதை நினச்சி பெரிய மனுஷன்னு தப்பா கணக்கு போட்டுட்டேன். இன்னைக்கு இங்கனுக்குள்ள வந்து உட்காந்து மாட்டிக்கிட்டேன். அக்கா இன்னைக்கு உள்ளுக்குள்ள உட்காந்துருக்கிறதுக்கான அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னா, ஆக்சுவலி பழிவாங்கும் நடவடிக்கை அது வரையும் உண்டு. அது அரசாங்க பழிவாங்கும் நடவடிக்கை இல்லை. உங்க கூடவே சுத்தி தெரிஞ்ச எவனோ ஒருத்தன் தான் அது முழுசா பட்டையை போட்டு தெரிஞ்சால அவனா, இல்லை கொட்டையை போட்டு மாட்டி தெரிஞ்சால அவங்களா, யாருன்றது நீங்க தான் கண்டுபிடிக்கணும். இப்போ அது யாரா இருக்கும் அப்படின்றத தான் நாங்கள் எங்களுக்குள்ள கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணலான் இருக்கோம். கொண்டு வா.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேரம் வணக்கம். இது மதியம் திருப்பா டா கூத்தடி கோப்பி. முத்து படத்தில் ஒரு டைலாக் வரும் தெரியுமா, கிடைக்கிறது கிடைக்காம இருக்கிறது, கிடைக்காம இருக்கிறது கிடைக்காதுன்ட்டு. அந்த மாதிரி கிடைக்கவே கிடைக்காதுன்னு நினைச்ச ஒரு விஷயம் கிடைச்சிருச்சு. கஸ்தூரி அக்காவுக்கு ஜாமீன் கொடுத்துட்டாங்க. முத நாள் முடியவே முடியாதுன்னு முரண்டு பிடிச்ச ஜட்ஜ் ஐயா ரெண்டாவது நாள் டபக்குன்னு கையெழுத்தை போட்டு கிளம்பி போமா அப்படின்ட்டாப்புல. இப்போ வெளியில போனோடனே கஸ்தூரி அக்காவை பார்க்கறதுக்கு ஓடோடி ஒரு கூட்டம் வரும். அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இது கஸ்தூரி அக்காவுக்கான ஒரு விஷயம், நீங்க அதை அவசியம் தெரிஞ்சுக்கணும். அவங்க வந்து சொல்லுவாங்க, நீங்க வெளியில நீங்க உள்ள போனோன்னே உங்களை எப்படி வெளியில விடணும்னு சொல்லி தமிழ்நாடு பூரா நாங்கள் மாபெரும் போராட்டம் நடத்தினோம். ஒருவேளை உங்களை இன்னைக்கு வெளியில விடலை அப்படின்னா இன்னைக்கு தமிழ்நாடு ஸ்தம்பிச்சு போயிருக்கும், எல்லாத்தையும் நிப்பாட்டியிருப்போம். பயந்துக்கிட்டு உங்களுக்கு ஜாமீன் கொடுத்துட்டாங்க, அதனால நீங்க எதுவும் பயப்படாதீங்க, உங்க பின்னாடி நாங்கள் நிற்கிறோம் அப்படின்னு எதையாச்சும் கொண்டாந்து உருட்டு வாங்க. தயவு செய்து நம்பிடாதீங்க, நல்லா இருப்பிய, உங்க நல்லதுக்காக சொல்றது.
உங்களுக்கு கிடைச்ச ஜாமீன்ன்றது பயந்து கொடுத்தது இல்லை, கருணையின் அடிப்படையில் கொடுத்தது. உங்களுக்கு கொடுத்த ஜாமீன், நீங்க பேசுனது எந்த அளவுக்கு கேவலமான ஒரு விஷயம், தப்பான ஒரு விஷயம்னு எல்லாரும் சொன்னாங்களோ, அதே நேரத்தில் இந்த ஒரு முறை உங்களுக்கு கருணையின் அடிப்படையில் ஜாமீன் கொடுத்தது சரி அப்படின்னு எவனும் அதை வந்து எதிர்த்து ஏன் கொடுத்தீங்கன்னு கேட்கல. ஏன்னா நீங்க சொன்ன அந்த ஒரு விஷயம், அதனால நீங்க பண்ணது சரின்னு இல்லை, இனிமே பண்ணாம இருக்கிறது தான் சரின்னு சொல்லி ஜாமீன் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்துக்கங்க. அப்புறம் உங்களை உள்ள தூக்கி பின்னாடியே இருந்து குழி தோண்டினது, உள்ள தூக்கி போட்டது யாரும் தெரியல. ஆனா அக்காவை கூட ஏதோ ஒரு வகையில மன்னிச்சு விட்டுடலாம்ப்பா, அது பேசிச்சு. ஏன்னா இன்னைக்கு நேற்று அதை அப்படி பேசல, எப்பயுமே இப்படித்தான் பேசிச்சு. ஆனா இன்னைக்கு தொக்கா போய் மாட்டிக்கிச்சு. அக்கா ஒரு வழக்கறிஞர், அது தெரியுமா தெரியாது உங்களுக்கு எல்லாம்? அவ ஒரு வழக்கறிஞர், சோசியல் ஆக்டிவிட்டிஸ் படிச்சவங்க, சமூகத்துல பெரிய பொறுப்புல இருக்கிறவங்க, நல்லது நடக்கணும் அப்படின்றதுக்காக என்ன வேணாலும் செய்யறவங்க அவங்க. நீங்க எல்லாம் வந்து தெரியாம பேசிட்டீங்கன்னு சொன்னா எவன் நம்புவான்? இதைத்தான் உள்ளது. அதனால தெரிஞ்சு பேசின உங்களுக்கு நீங்க தெரிஞ்சு மன்னிப்பு கேட்டாலும் அதை பார்த்துட்டு தெரியாத மாதிரி நானும் விட்டுடுவேன்னு மட்டும் நினைக்காதீங்க. ஆனா இவங்களுக்கும் அரசியலுக்கு என்ன சம்பந்தம்? இப்ப பேசுன அரசியலுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குன்னு தெரியல. ஆனா இவங்களும் ஒரு அரசியல் கைதியா ஏ கிளாஸ்ல தூக்கி கொண்டு போய் உள்ள போட்டாங்க. ஆனா அவங்க பேசுன பேச்சுக்கு நல்ல வேலையா ஒரு சின்ன ஏதாச்சும் ஒரு உடனுக்குடனே ஆக்ஷன் எடுத்தன, ஏதாச்சும் சின்ன இடத்துல லைட்டா பத்தி இருந்தாலும் அது பெரிய பிரச்சனையா இப்ப வந்து முடிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் ஒட்டு மொத்தமா அக்காவை தூக்கி உள்ள வைக்கிறதுக்கான வேலையை தான் பார்த்துருப்பாங்க. ஏன்னா அதுக்கான ஆரம்ப புள்ளி அங்கேயா தான் இருந்திருக்கும். இப்போ ஒரு டவுட்டு, இந்த பழி வாங்கும் நடவடிக்கைனால இப்ப அக்கா கூட யார் யாரெல்லாம் அவங்களுக்குள்ள உட்கார்ந்து இருந்தாங்களோ அத்தனை பேரும் அக்கா பேசுறது தப்புன்றாங்க. அங்கனக்குள்ள உட்காந்து கைத்தட்டி சிரிச்சு ரசிச்சு அத்தனை பேர் வந்து அக்காவை பயங்கரமா என்கரேஜ் பண்ணிட்டு இருந்தாங்க இல்ல, அவங்க அத்தனை பேரும் இன்னைக்கு அவங்க மேல அவங்க பண்ணது தப்பு. அதே நேரத்தில் இது அரசியல், வெறும் கவர்மெண்ட் போலீஸ் தூக்கி அவங்கள உள்ள வச்சதுனால மட்டுமே இது ஒரு பழிவாங்கும் நடவடிக்கை. இதுக்கெல்லாம் வந்து இவங்களை அரெஸ்ட் பண்ணலாமா? அண்ணன் எச் ராஜா, இந்த பக்கம் அண்ணன் சீமான் அண்ணன், இன்னும் ஏகப்பட்ட பேர் கஸ்தூரி அக்காவுக்காக பக்கெட்டை தூக்கிட்டு திரியிறாங்க. என்ன தப்பு? இன்னும் சொல்ல போனா இந்த கஸ்தூரி அக்கா சொன்ன அந்த ஒரு வார்த்தை திராவிடியா அப்படின்ற வார்த்தையை நான் தான் கண்டுபிடிச்சேன். அப்படியே வாஸ்கோடகாமா எல்லாத்தையும் பயங்கரமா கண்டுபிடிச்சு புது ஊருக்கெல்லாம் கூட்டிட்டு போறாப்புல, நான் தான் கண்டுபிடிச்சேன், கிரெடிட் அவர் எடுத்துக்கிறாப்புலையாமா. இந்த இடத்துல பேச வந்தது கஸ்தூரி அக்காவை பத்தி. ஆனா கஸ்தூரி அக்கா கிட்ட இருக்கிற ஒரு விஷயத்தை அண்ணன் எடுத்துக்கிறாப்புல. இது என்னாலதான் கஸ்தூரிக்கே தெரியும், நான் தான் சொல்லி கொடுத்தேன், இது என்னோட இதுல அறிவுல இருந்து தான் பிறந்தது, ரொம்ப முக்கியம் இல்லை நாட்டுக்கு. இப்ப அண்ணன் சொல்ல வர்றாப்புல இதுல என்ன தப்பு? முதல்ல உங்களை தூக்கி உள்ள போட்டுக்கணும். என்ன சொன்னீங்க? நீங்க எல்லாம் உள்ள போகாம இருந்து தப்பிச்சு வந்ததுனாலதான் சார் இவ்வளவு பிரச்சனையும் இருக்கு. உண்மையில இவங்கள மாதிரி ஆட்கள் யாரெல்லாம் பேசுறாங்களோ எல்லாரையும் தூக்கி உள்ள போடுங்கன்றான். அதான் இந்த கலவரத்தை கலப்புறவன், இந்த சண்டை மூட்டி விடுற மாதிரி பேசுறவன், மற்றபடி கோல் நீங்க என்ன வேணா பேசலாம், அரசியலுக்கு தப்பே கிடையாது. அரசாங்கத்தை என்ன குறை வேணாலும் சொல்லலாம், அரசாங்கத்தில் அந்த பதவியில இருக்கிறவங்களை என்ன வேணாலும் நீங்க பேசலாம், கட்சியை பத்தி நீங்க பேசலாம், கொள்கையை பத்தி பேசலாம். ஆனா ஒரு மக்களுக்கு இன்னொரு மக்களுக்கு இடையில சண்டையை மூட்டி விடுற மாதிரியே எப்பயும் பேசிட்டு இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் என்ன பண்ண போறீங்க? இவங்களெல்லாம் வெளியில வச்சு நீங்க என்ன செய்ய போறீங்க? மொத்தத்துல கஸ்தூரி அக்கா என்ன, எதுக்காக அவங்க உள்ள வந்து இவ்வளவு தூரம் பேசுறாங்கன்னா ஒரே ஒரு விஷயம்தான், அவங்களுக்கு இப்ப ஏதாச்சும் ஒரு கட்சியில போயிட்டு உட்கார்ந்துருக்கணும். அவங்களுக்கு அது ரொம்ப முக்கியமா படுது. அது ஏன் அந்த அரசியல் வெறியா பசியான்றது தெரியல. அக்காவுக்கு ஒரு பெரிய தாகம் ஒண்ணு இருக்கு, அரசியல் தாகம். அதை எப்படியாவது தீர்த்துக்கணும்னு எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க எந்தெந்த வகையிலையும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஐயா ரஜினிகாந்த் அவர் ஆரம்பிக்க போறாரு கட்சின்னு எப்படியாவது அந்த கட்சிக்கு உள்ள போயிடலாம்னு நினைச்சாங்க. ஆனா அது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஊத்தி மூடிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. உங்க விளையாட்டுகள் நான் வரல, என்னால இதையெல்லாம் வந்து உங்க கூட உட்காந்து சமாளிக்க முடியாது. அதுக்கப்புறம் அக்காவுக்கு இருந்த ஒரே ஒரு வழி bjp மட்டும்தான். பாஜக எப்படியாச்சும் நம்ம உள்ள போயிடணும், அதுலயும் அக்கா குஷ்பு வேற கிடையாதா, எப்படியாவது உள்ள போயிடணும். ஒருவேளை கஸ்தூரி அக்கா உள்ள வர்றது பிடிக்காத யாராச்சும் ஒருத்தர், ஏன்னா இவங்க தான் எதையுமே நேரடியாக இறங்கி எந்த விஷயத்தையுமே பண்ண மாட்டாங்கல்ல, எதையாச்சும் ஒன்று செய்யணும்ல. ஆனா கஸ்தூரி அக்காவோட பேச்சு கவனப்படுது, அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. என்ன பேசுறாங்க, ஒண்ணு அவங்கள அடிக்கிறதுக்காகவாவது பேசுறாங்க, இல்லையா அந்த அக்கா பேசுறத வச்சு இவங்க ப்ரொபகண்டா பண்ணி வேற ஒரு பேர் எடுக்கலாம். ஏதோ ஒரு வகையில அக்காவை சென்டர் ஆஃப் the பாயிண்டை சுத்தி சுத்தியே வந்துகிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். இந்த இடத்துல அர்ஜுன் சம்பத்தனே உள்ளுக்குள்ள ஒன்று ஆர்கனைஸ் பண்ணார் இல்லைங்களா, எனக்கு இங்கதான் டவுட்டு. அவ்வளோ பேர் சுத்தி உட்கார்ந்துருக்க இடத்துல இன்னைக்கு உட்கார்ந்து பேசுற அத்தனை பேரும் இது தப்புன்னு பேசுற அத்தனை பேரும் ஏன் அன்னைக்கு எதுவுமே பேசல? அந்த இடத்துல மீட்டிங் முடிஞ்ச அன்னைக்கு இல்லைங்க கஸ்தூரி பேசுனதுல இதுல உடன்பாடு கிடையாது, இல்லாட்டி கஸ்தூரி இந்த இடத்துல பேசுன தப்பு, கஸ்தூரி இங்க மன்னிப்பு கேட்கணும், ஒரு வார்த்தை கேட்டுருந்தா அங்கேயே அந்த பிரச்சனை அத்தோட முடிஞ்சு போயிருக்கும். ஆனா இவங்க அத்தனை பேருமே அக்யூஸ்டு தான். உள்ள உட்கார்ந்துருந்தாங்க அந்த மீட்டிங்ல, அவங்க அத்தனை பேருமே அக்யூஸ்டு தான். பேசுற ஒரே ஒரு காரணத்தினால மட்டும் கஸ்தூரி மட்டும்தான் தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்றது கிடையாது. அவங்க அத்தனை இப்பயும் கூட சீமான் இது என்ன பெரிய குத்தமா? ஏன் இதெல்லாம் வந்து கண்ண ஜெயில போற அளவுக்கு, தனிப்பட பிடிச்சி போற அளவுக்கு இது பெரிய விஷயமா? ஏன் இந்த ஒரு தீவிரவாதியை பிடிக்கிற மாதிரி பிடிக்கிறாங்க? வேற என்ன பண்ண சொல்லி ஆளை காணும், சம்மனு கொடுக்கறதுக்காக வீட்டுக்கு போயிருக்காங்க, ஆள் வந்து கதவை பூட்டிட்டு எஸ்கேப் ஆயிடுச்சு, ஃபோனு சுவிட்ச் ஆஃப்பு அப்படின்னு அவங்க தப்பிச்சு ஓடி இருக்காங்கன்னு தானே அர்த்தம். இருக்கிறவங்கள அதாவது எங்கே போயிருக்காங்க அவங்கள பிடிச்சி, ஒருவேளை அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, யாரு மேலேயும் எந்த இதுவும் இல்லை, தான் பேசுனது சரி இல்லை அதை நான் நிரூபிக்க தயார், அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று இருந்திருந்தா அவங்க நேரடியாக வந்து சரண்டர் ஆயிருக்கலாமே, எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கலாமே.
அது மட்டும் இல்லாமல் அந்த அக்காவுக்கு ஆதரவாக அத்தனை பேர் அங்கே இருந்தாங்க இல்லை, அவங்களையும் சேர்த்து கூப்பிட்டுருக்கணுன்ற நான். அவங்க அத்தனை பேருமே குற்றவாளிகள் தான். அதை ஆர்கனைஸ் பண்ணவங்க, அவங்க கூட இருந்து மேடையை ஷேர் பண்ணி பேசினவங்க, அந்த மேடையில் பேசுனதை கீழே உட்காந்து பார்த்தவங்க, அவங்க அத்தனை பேருக்குமே இதில் பங்கு இருக்கு. அவங்க அதுக்கு தான் என்ன அழகா அது அந்த கூட்டத்தை எப்படி கூட்டியிருக்காங்கன்னா, பிராமண பாதுகாப்பு கூட்டம்னு சொல்லிட்டு அங்கே அவங்க மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட பேர் எல்லா இடத்துலையும் வந்து உட்கார்ந்துருக்குறாங்க. அவங்க உட்கார்ந்து அந்த ப்ரொஜெக்ட் பண்ண விஷயம் அப்படி இருந்தது. எல்லா இடத்துலையும் வந்து அப்படி தான் உட்கார்ந்துருந்தாங்க. இன்னைக்கு நிறையா பேர் நிறையா விஷயம் பேசுகிறாங்க சார். அதாவது கஸ்தூரி அக்காவுக்கு ஆதரவாகவும் கஸ்தூரி அக்காவுக்கு எதிராகவும் அவங்க பேசுறது வந்து சரிதான். அவங்க பேசுறது இவ்வளோ பெரிய ஒரு தண்டனைக்கு வந்து உட்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. இது அவங்க எல்லாரும் உட்கார்ந்து பேசுறது. ஆனால் இன்னைக்கு இவங்க பேசுறதெல்லாம் வெளியில உட்காந்து என்ன வேணாலும் பேசலாம், உள்ள உட்காந்து அனுபவிக்கிறது. இங்கே உட்காந்து ஒரு கூட்டத்துக்கு நடுவில் நம்மளை கூட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னோடனே தலைகால் புரியாமல் இவங்க அத்தனை பேரும் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, இந்த கூட்டம் என்றைக்குமே நமக்கு பின்னாடி நிற்கும், என்ன நடந்தாலும் பின்னாடி நிற்கும், அதனால இவங்களுக்காக நம்ம என்ன வேணாலும் செய்யலாம்னு நினச்சி எப்படி வேணாலும் பேசலாம்னு வரமுறை இல்லாமல் பேசுனா இவங்கெல்லாம் அறகுறை ஆட்கள் ஓடிடுவாங்க. இவங்களுக்கு ஒன்று நீங்கள் இவ்வளோ தூரம் பேச வேண்டிய ஒர்த்தும் கிடையாது அங்கே அவங்களுக்கு. ஆனால் அந்த இடத்துல இப்போ எப்படி பெல்ட்டி அடிச்சிருக்காங்க தெரியுமா? உங்கள் கூட இருந்தவங்க எல்லாம் கஸ்தூரி அப்படி பேசிருக்க கூடாது, அது தப்பு, அவங்க பேசுனதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லை, நீங்கள் பேசுனதுல யாருக்குமே உடன்பாடு கிடையாது, ஆனால் நீங்கள் என்ன நம்பி பேசுனீங்க, எப்படியா இருந்தாலும் நம்ம எல்லாம் இவங்கெல்லாம் நம்ம பின்னாடி நிற்பாங்க அப்படின்ற ஒரு நினப்பு கஸ்தூரி அக்காவுக்கு இருந்தது. கஸ்தூரி அக்காவுக்காக அங்கே கை தட்டினவன் அத்தனை பேர் இருக்காங்க இல்லை, எவ்வளோ பேர் கஸ்தூரி அக்காவுக்காக இறங்கி நின்று போராடினாங்க? போராட முடியுமா முதல்ல உங்களால்? இப்போ வந்து உட்காந்துட்டு நீங்கள் இந்த பேச்சு பேசுறீங்களே, பேசுறதுக்கு முன்னாடி அதெல்லாம் யோசிச்சிருக்கிறது இருக்கு இல்லையா? அதை யோசிச்சிருந்தீங்கன்னா இப்போ இவ்வளோ தூரம் பிரச்சனைகள் வந்திருக்காது. அக்காவுக்கு குழி தோண்டின பல பேரில் எனக்கு தெரிஞ்சு ஃப்ரெஷ்ஷாக ஒருத்தர் தோண்டிக்கிட்டு இருக்காப்புல. எங்கே வருவாங்களோ, உள்ளே விழுந்துருவாங்களோ, மாட்டாங்களா இல்லையா? ஏன்னா அக்கா எந்த ஒரு சமூகத்துக்காக உள்ளே போனாங்களோ அந்த சமூகமே இப்போ அக்காவை இவங்க வந்து தப்பானவங்க அப்படின்னு சொல்றதுக்கு தயாராக இருக்கிறாங்க. ஒரு ஆள் சொல்லியாயிருச்சு அந்த இடத்துல அது பேசுனது தப்பு, எனக்கு அது சுத்தமாகவே பிடிக்காது. கண்ணாடி போட்டு அழகாக டான்ஸ் எல்லாம் ஆடுவாங்க அந்த அக்கா. அந்த அக்கா பயங்கரமாக பேசுனாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் உள்ளுக்குள்ளே உட்கார்ந்துருக்கிறாங்க. இந்த மாதிரி யாரையாச்சும் ஒருத்தரை கிளப்பி விட்டு பலிகடாவை ஆக்கி விடுறது தானே, அதை ஆக்கி விட்டு அதை வச்சு கொஞ்ச நாள் ஓட்டிக்கிட்டே இருக்க வேண்டியது. உண்மையிலே இதை இவ்வளோ தூரம் பேச வேண்டியதே கிடையாது. ஒருத்தர் தப்பாக பேசிட்டார், தப்பாக பேசினா அது யாராக இருந்தாலும் தப்பு தான், ஆம்பளை பொம்பளைன்றதுக்கெல்லாம் வேலை கிடையாது. தப்பாக பேசுனா அவங்கள பொறுத்த வரைக்கும் அது அக்யூஸ் தான். ஒருவேளை நல்லா நினச்சி பாருங்களேன், கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தா வேற ஏதாவது பெரிய பிரச்சனை வந்திருந்தா இந்நேரத்துக்கு உள்ளுக்குள்ள இங்கேயும் அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க, அங்கேயும் அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு ஏன் பொறுப்பாக முடியும்? அதை தூக்கி அப்போ சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு அப்போ தூக்கிட்டு வருவீல்ல.
அதையும் சேர்த்து செய்வாங்க. இந்த மாதிரி ஊருக்குள்ளே பல பேர் இருக்கிறாங்க. பார்ப்போம், அக்கா இனிமேலாவது திருந்தி எது பேசணும் எது பேசக்கூடாது எப்படி இருக்கணும் அப்படின்றதெல்லாம் புரியும்னு நினைக்கிறோம். புரிஞ்சால் அது அக்காவுக்கு ரொம்ப நல்லது. இன்னும் புரியலைன்னா பரவாயில்ல, அக்கா புரிஞ்சுப்பாங்க. இன்னும் 4-5 தடவை போனால் புரிஞ்சுப்பாங்க, தப்பு இல்லை. நன்றி.